खड्गं चक्रगदेषु चापपरिधं शूलं भुशुण्डी
Rudrakaali ஆன்மீக உறவுகளை, நான் rudhrakaali மதுரையிலிருந்து. இந்த பதிவு வந்து தாந்திரிக சம்பந்தப்பட்ட பாடத்திட்டத்தை பற்றி ஒரு பதிவு. இன்று முதல்ல வந்து தமிழ் புத்தாண்டு சித்திரை அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாடம் வந்து எப்படி இருக்குன்னா தாந்திரிக சம்பந்தப்பட்ட பாடம். இது வந்து நேரடியாகவும் படிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் படிக்கலாம். இப்போ நேரடியாக வரணும்னா நான் மதுரையில் இருக்கேன், நேரடியாக தொடர்பு கொண்டு எப்போ வேணாலும் வரலாம், வந்து படிச்சுக்கலாம். மாந்திரிக பாடமும் சரி, தாந்திரிக பாடமும் சரி. இப்போ ஆன்லைனில் படிக்கிறப்ப எதுக்கு இந்த வீடியோ பஸ்ஸை முதல் போகிறேன்னா, நிறைய வெளிநாட்டில் இருந்து தொடர்பு கொள்கிறவங்க, ஐயா எங்களால் அவ்வளோ தூரம் வந்து படிக்க முடியாது, இந்த ஜூம் மீட்டிங் வீடியோ கால்ஸ் இது எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு புத்தகமாக கொடுத்துருங்க, நாங்கள் படிச்சுக்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியும்னு கேட்டாங்க. நான் வெளிநாடு புத்தகம் அனுப்புகிறத அது என்ன இருந்தாலும் ஒரு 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 தெளிவு இருக்காது, பேசி உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி அது ஒரு தெளிவு இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக சரி என்ன செய்யலாம் யோசிச்சு, சரி ஆன்லைன் வகுப்பு யூடியூப்ல ஆன்லைன் வகுப்பு எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து 10 10 பாடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் 10 பாடம், இரண்டாவது 10 பாடம், மூன்றாவது 10 பாடம், இது மாதிரி 10 10 பாடங்களாக வரும். மாந்திரிகங்கிற அது ஒரு சப்ஜெக்ட்ல வரும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேச. இப்போ இந்த தாந்திரிகத்தை பற்றி என்னன்னு முதல் புரிஞ்சுக்குங்க. தாந்திரிகங்கிறது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை கையாளுறது. இதுக்கு பெரிய மந்திர உச்சாடனம், உபாசனை இருக்கணும், மயான பூஜை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இதில் கிடையாது. தாந்திரிகங்கிறது ரொம்ப ஒரு விஷயத்தை ரொம்ப எளிமையாக தந்திரமாக ஜெயிக்கிற விஷயம்தான் தாந்திரிகம். அதுவும் பெரிய பொருள் செலவும் கிடையாது, நம்ம வீட்டில் இருந்து நம்ம செய்கிற விஷயங்கள் தான். ஆனால் 100% உங்களுக்கு அதுக்கான வெற்றி கிடைக்கும். உயர் அதிகாரி பிரச்சனை, மேலே நம்மளுக்கு மேலே இருக்கவங்க பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, இந்த மாதிரி நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகள் அத்தனையும் நம்மளால் நம்ம வீட்டில் இருந்தே சரி செய்ய முடியும். நம்ம பொருளாதார நிலையை உயர்த்துறதுக்கான வழிமுறைகள் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய தாந்திரிகத்தில் நிறைய ரொம்ப எளிமையாக சில விஷயங்களை அருமையாக ஜெயிக்கலாம். சரிங்களா? பெரிய அதுக்காண்டி பெருசாக அந்த மூலிகை எடுக்கணும், வேர் எடுக்கணும், அந்த மை செய்யணும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு வந்து விரத காலங்கள்லாம் கடைபிடிக்கணுமா, விரதம் இருக்கணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. ரொம்ப எளிமையாக ஜெயிக்கிற விஷயம் தான் அந்த தாந்திரிகம். சரிங்களா? அதனால தான் அது தாந்திரிகம்னு வச்சுருக்காங்க. தந்திரமாக சில காரியங்களை சாதிக்கிறது. இதுதான் இந்த பாடத்தோட நோக்கம். என்னோட வகுப்பு இது வரைக்கும் நீ அட்டன் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து ஆன்லைனில் படிச்சிருக்கீங்க, நேரடியாக வந்து படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் என்னோட பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கும், நான் எப்படி பயிற்சி எப்படி கொடுப்பேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் பலன் அடைஞ்சிருக்கீங்க, அது எப்படி அடைஞ்சிருக்கீங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் இந்த பாடம் எடுக்கிறேன். முக்கியமாக வெளிநாட்டில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க இந்த பாடத்துக்காக தான். சரிங்களா? நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ, இப்போ ஜூம் மீட்டிங்னா அதுக்குன்னு ஒரு டயத்தை நான் கொடுக்குற டயத்தில் நீங்கள் வரணும். ரெண்டாவது அன்றைக்கி அந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும். இல்லை ஒரு வீடியோ கால்ஸ்னால் இன்றைக்கி வீடியோ கால்ஸ்னால் நிறைய பேர் வந்து வீடியோ கால்ஸில் வந்து பேசுகிறத வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது நான் யூடியூப்பில் இருக்கும் லிங்க், உங்களுக்கு நான் லிங்க் கொடுக்க போகிறேன். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு அதில் நான் தெளிவாக ரொம்ப விளக்கமாக தெளிவாக கொடுத்துருக்கேன். அது மீறி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் வந்தாலும் என்னை தனிப்பட்ட முறையில் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் திருப்பி கேட்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் குரூப் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். இதில் வந்து என்னோடய குரூப்பில் இணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு லிங்க் எல்லாமே வரும். இப்போ இந்த இதுக்கு இந்த பாடத்திட்டத்துக்கு இந்த 10 பாடம் கொண்ட திட்டத்துக்கு எவ்வளோங்கிறத சொல்லிடுறேன். 10 பாடங்களை வந்து ஒரு ஒரு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். சரிங்க. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, 10 10 பார்ட்டாக பிரிச்சு. இந்த முதல் நிலை இந்த வகுப்புக்கு வந்து 1100 ரூபா மட்டுமே பே பண்ணால் போதும். பே பண்ணோன்னே உங்களுக்கு லிங்க் வரும். அந்த லிங்கை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். எந்த ஒளிவு முறையை வச்சுலாம் கொடுக்கலாம் மாட்டேன். எதை கொடுக்கணாலும் நான் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டு எல்லாத்தையுமே தெளிவாக ஓப்பனாக தான் கொடுப்பேன். சரிங்களா? மறைப்பெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன். அப்படி சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, என்கிட்ட கேளுங்க. புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை, அதை நான் புரிய வைப்பேன். அதனால நீங்கள் எந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்துக்கலாம் அந்த வீடியோவை. சரிங்களா? எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு புரியிற வரைக்கும் பார்க்கலாம். ஜூம் மீட்டிங்னா கூட ஒரு தடவையோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அதை தொடர்பு அதை பற்றி அடுத்து கேட்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் இந்த யூடியூப்ல இந்த விஷயத்தை கொண்டு வரேன். முதல்ல வந்து தாந்திரிக வகுப்பை கொண்டு வரேன், அடுத்து மாந்திரிக வகுப்பும் கொண்டு வரேன். இந்த 5 இப்போ வரைக்கும் 5 நிலை வகுப்பு 6 நிலை வகுப்பு முடிச்சிருக்கேன் மாந்திரிகத்தில். இந்த 6 நிலை வகுப்பும் அடுத்து யூடியூப்ல அதையும் கொண்டு வந்துடுவேன். அது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களை குரூப்பில் ஆட் பண்ணுவேன். குரூப்பில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த 1100 ரூபா பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். இல்லை தனிப்பட்ட முறையில் குரூப்பில் ஆட் பண்ண வேணாம், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்க. 1100 ரூபா பே பண்ணிவிட்டு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், அந்த QR கோடு அனுப்புகிறேன். அதில் வந்து நீங்கள் பணம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லிங்கை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுக்கு பயன் இருக்கும். நீங்கள் போடுற காசு பணம் வீண் போகாது. நான் எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவேன் எல்லாத்துக்கும், உங்களுடைய பொன்னான நேரத்தையும் பணத்தையும் வீணடிப்பதில் என்னுடைய நோக்கம் அல்ல. ஒரு வித்தை கொடுத்தா சரியாக கொடுக்கணும், சரியாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். சரிங்களா? புரிஞ்சுக்குங்க. நல்லது நண்பர்களே, உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.